எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக இந்த பட்டன் மம்ஸில் தாங்க மாலை கட்டியிருந்தேன். சாமிக்கு தான் கட்டியிருந்தோம். 2 மாலை கட்டியிருந்தேங்க. ரொம்ப நல்லா வந்திருந்தது. க்ரீன் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் கட்டியிருந்தேன். அங்கங்கே கொஞ்சம் ஒயிட் காம்பினேஷனுமே கொடுத்துருந்தேங்க. பார்க்க வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக வந்திருந்தது. நிறைய பேர் வந்து மாலை எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேங்க. நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் கட்டி பாருங்கள். வரல அப்படின்னா ரொம்ப டென்ஷன்லாம் ஆகாதீங்க. இன்னொரு டைம் கட்டி பாருங்கள், கண்டிப்பாக வரும். இது ஈஸி தான் மாலை கட்டுறது. பூ வந்து பார்த்திங்கன்னா நான் க்ரீன் மம்ஸ் வந்து 4 பொக்கே எடுத்துருந்தேங்க ஒரு மாலைக்கு. எல்லோ மம்ஸ் பார்த்திங்கன்னா 2 பொக்கே போதுங்க. இது பட்டன் மம்ஸ்னால பார்த்திங்கன்னா பூ குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஆனால் நிறைய வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்குங்க மாலைக்கு ஹைட்டுக்கு. நான் வந்து இன்றைக்கி 1.5 அடி மாலை தாங்க கட்டினேன். என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா பூ வந்து காம்புக்கு கீழேங்க விரலில் பாதி சைஸ்க்கு காம்பு வர அளவுக்கு கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஜிப்சியுமே அந்த அளவுக்கு கட் பண்ணிட்டுங்க. நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பூ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வைப்போம் இல்லைங்களா? சன்னமல்லிலாம் எடுத்து எடுத்து வச்சோம்னா பூ கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பூ கூடையும் கொஞ்சம் ஜிப்சி வச்சுக்கோங்க. நிறைய வைக்க வேண்டாம். ஏன்னா நம்ம நிறைய வச்சோம் அப்படின்னா அந்த ஒயிட் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஒரு பூ கூடையுங்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஜிப்சி வச்சுட்டே வந்துடலாங்க. நெக்ஸ்ட் வந்து மாலை கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ரிப்பன் தாங்க எடுத்துக்கிட்டேன். இது டெக்கரேட்டிவ் ரிப்பன் தான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் லிங்க் வந்து என்ன ப்ராடக்ட் கரெக்டாக வாங்கினேன்னு சொல்லி நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிப்பனை வந்துங்க ரெண்டாக மடிச்சுக்கிட்டு ஓரளவுக்கு ஒரு 2 ஃபீட்டு டு 2.5 ஃபீட் வர அளவுக்கு நான் நீளமாக விட்டுக்கிட்டேங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட கட் பண்ணிக்கலாம், பத்தாமல் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாக மடிச்சுட்டுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் மேலே கேப் விட்டுட்டு நார்மலாக பூ கட்டுற நூல் இருக்கு இல்லைங்களா, பூ கட்டுற நூலில் இந்த த்ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கணுங்க. நார்மல் முடி போட்டாவே போதும். இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டுங்க ரைட் சைடு நம்ம நூல் இருக்கு இல்லைங்களா, இதை வச்சு தான் நம்ம ஒரு ஒரு பூக்கும் மாலை சுற்ற போகிறோம். லெஃப்ட் சைடில் இருக்கிற இந்த ரிப்பன் வந்து பார்த்திங்கன்னா பூவை வந்து அதான் ஹோல்ட் பண்ணுங்க. நான் அதனால தான் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து கொஞ்சம் திக்கான ரிப்பனாக எடுத்திருக்கேன். ஏன்னா பூ வந்து நல்லா ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ரைட் சைடில் இருக்க நூல் பார்த்தீங்கன்னா சும்மா சுற்றுறதுக்கு மட்டும்தாங்க. என்ன பண்ணணும்னா பூ எடுத்துட்டுங்க அந்த ரிப்பனுக்கு கிராஸாக அந்த பூவை வைக்கணும். வச்சுட்டு நூலை வந்து அந்த பூக்கு மேலே சுற்றி அடியில் அந்த குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த பூவோட காம்பு அதுக்கு அடியில் வர மாதிரி நம்ம அந்த நூலை விட்டணும். இங்கே பாருங்களேன், என்ன பண்ணணும்னா பூக்கு மேலே அந்த த்ரெட்டை சுற்றிட்டு அடுத்தது வந்து அடியில் விட்டு எடுத்துடணும். நெக்ஸ்ட் பூ பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மாதிரி வைக்கணுங்க. அடுத்தது பூ வச்சுட்டு அந்த பூக்கு மேலே அந்த த்ரெட்டை சுற்றிங்க அந்த காம்புக்கு அடியில் விடணும். நீங்கள் விடும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி பூ இருக்கு இல்லைங்களா, அந்த காம்புக்கு மேலே அந்த நூல் வர மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. விட்டுட்டு நீங்கள் எந்த பூ கட்ட போகிறீங்களோ அடுத்த பூக்கு தான் உங்கள் கை போகணுங்க. இப்போ 2 பூ வச்சு கட்டிட்டோங்களா, அப்போ தேர்டு பூ வைக்கும்போது அந்த பூவை வந்து உங்கள் விரலில் வச்சுட்டு அந்த விரலில் அந்த காம்போட பிடிச்சிக்கோங்க.
நூலை அப்படியே சுற்றிட்டுங்க உங்கள் விரலுக்கு அடியில் விட்டுருங்க. இப்போ நீங்கள் விடும்போது என்ன ஆகும்னா, முன்னாடி இருக்க காம்பு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி தான் அந்த பூவோட இது வரும். நெக்ஸ்ட் வைக்கும்போது பாருங்களேன், அந்த பூ வந்து விரலில் வச்சு பிடிச்சிக்கிட்டேன். நூலை வந்து அந்த பூக்கு மேலே சுற்றுறேங்க. விரலுக்குள்ள பூ இருக்கு இல்லைங்களா காம்பு, அதுக்கு அடியில் வந்து இந்த த்ரெட்டை வச்சு எடுத்துக்கிறோங்க. ஸோ இதே மாதிரியே நம்ம ஒரு ஒரு பூவாக வச்சு கட்டும்போது என்ன ஆகும்னா அப்படியே ரவுண்டாக வர ஆரம்பிச்சிருங்க பாருங்களேன். ஸோ நீங்கள் ஒரு ஒரு பூ வைக்கும்போது இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக வர ஆரம்பிச்சிருங்க. ஈஸி தான். நீங்கள் ஃபஸ்ட் டைம் கட்டி பாருங்கள். வரல அப்படின்னா மெதுவாக இந்த வீடியோ வேணால் ஸ்லோ மோஷனில் போட்டு பாருங்கள் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா இன்னொரு வீடியோ கூட நான் எடுத்து அனுப்புகிறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதே மாதிரியே ஒரு ஒரு பூ வச்சு நீங்கள் இப்படி கட்ட கட்ட என்ன ஆகும்னா அழகாக மாலை மாதிரியே ரவுண்டாக வந்துருங்க. ஆக்சுவலாக மாலை கட்டுறதுக்கு வந்து இந்த பூ கட்டுற நூல் வந்து அவ்வளோ கரெக்டான நூல் கிடையாது. என்கிட்ட வந்து ப்ராப்பராக எந்த திங்ஸுமே இல்லைங்க. ஸோ நான் பூ கட்டுற நூலில் தான் கட்டினேன். ஏன்னா இது என்ன ஆகும்னா கொஞ்சம் டக்குன்னு பிஞ்சிரும், நம்ம எடுத்து இழுக்கும் போது பிஞ்சிருங்க. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு பூவையும் வச்சு சுற்றும் போது என்ன பண்ணணும்னா நல்லா டைட்டாக இழுத்துக்கணும். நீங்கள் கொஞ்சம் லூஸ் விட்டிங்கன்னா கூட பூ என்ன ஆகும்னா கழண்டு வந்துருங்க. நம்ம பூ கட்டுற மாதிரி கட்டினோம் அப்படின்னா பூ கழண்டு வராது. இது வந்து பூ நம்ம ஒன்று ஒன்றும் சுத்த தானே செய்கிறோம் இல்லைங்களா, ஒரு ஒரு பூவோட சேர்த்தி. அதனால் நம்ம லூஸாக விட்டோம் அப்படின்னா பூ கழண்டு வந்துடும். நீங்கள் ஒரு ஒரு பூ கட்டும்போது என்ன பண்ணணும்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டே தான் வரணும். அந்த பூவை எந்த பூ பிடிக்கிறீங்களோ நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அந்த நூலை சுற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஸோ நான் இன்றைக்கி என்ன காம்பினேஷனில் ட்ரை பண்ணுறேன்னா, கொஞ்சம் வந்து எல்லோ வச்சுட்டு அப்புறம் க்ரீன் கொஞ்சமாக கொடுத்துட்டு எகெயின் எல்லோ கொடுத்துட்டு க்ரீன் மறுபடியும் நிறையா கொடுத்துர்லாம், அந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணேன். ஸோ அதே மாதிரி தாங்க கட்டிட்டு வரேன் நான் இப்போது. இங்கே பாருங்க, மாலை வந்து ஓரளவுக்கு ஹைட் வந்துருச்சுங்க. நல்லா பந்து மாதிரி எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. எல்லோ அண்ட் ஒயிட் காம்பினேஷன் கூட நல்லா தாங்க இருந்தது. நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, க்ரீன் மம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது கூட வந்து கொஞ்சமாக ஜிப்சி வச்சுங்க. இதே ப்ரொசீஜரில் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். என்ன பண்ணேன்னா ஒரு 5 சென்டிமீட்டர் அளவுக்கு எல்லோ பூ ஃபஸ்ட்டு வச்சுருந்தேங்க. அப்புறம் ஒரு 3 லேயர் வந்து க்ரீன் மம்ஸ் வச்சுட்டுங்க. மறுபடியும் ஒரு 3 லேயர் எல்லோ மம்ஸ் வச்சுட்டு அப்புறம் க்ரீனே ஃபுல்லாக கொடுத்துட்டேன். ஸோ காம்பினேஷன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ட்ரை பண்ணேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா தாங்க வந்திருந்தது. ஆனாங்க மாலை சுற்றும் போது ஒன்றே ஒன்று மட்டும் மறக்காமல் செக் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு ஒரு பூவும் சுற்றும் போது இப்படி சுற்றும் போது இந்த ரைட் சைடில் இருக்கிற நூல் மட்டும் ஒரு ஒரு டைமும் நல்லா டைட்டாக இழுத்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஏன்னா பூ வந்து ஒரு பூ லூஸ் கொடுத்துருச்சுன்னா கூட எல்லா பூவுமே கலண்டு வந்துருங்க. ஏன்னா மம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்குது இல்லைங்களா. ஸோ ஒரு பூ வந்துருச்சுனாவே ரொம்ப கேப் வந்துடும். ஸோ மற்ற பூலாம் வந்து ஈஸியாக வந்துடும். ஸோ அது மட்டும் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க மாலை கட்டுறது வந்து எப்படி கற்றுக்கிட்டீங்க, எப்போ கற்றுக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு. நான் 6th படிக்கும் போதே மாலை கட்டி பழகிட்டேங்க. தினமும் டியூஷனுக்கு போவாங்களா, டியூஷன் மிஸ்ஸோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாசல்லையே வந்து ஜாதி மல்லி பூ செடி இருக்குங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாத்தோட வீட்டு வாசல்லையும் வந்து சன்னமல்லி இல்லைனா ஜாதி மல்லி பூச்செடி கண்டிப்பாக இருக்கும். சாயங்காலம்னா என்ன பண்ணுவாங்கன்னா பூ பறிச்சுட்டு வந்து பூ வந்து கட்டுவாங்க.
மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மாலை கட்டுற மாதிரி தான் கட்டி வைப்பாங்க. நான் தினமும் டியூஷன் போகும்போது சாயங்காலம் பார்த்தீங்கன்னா, எப்படி கட்டுறாங்கன்னு பார்த்துட்டே தான் இருப்பேன். அப்புறம் ஒரு நாள் வந்து அவங்க எனக்கு ரொம்ப ஆசையாக சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் போகிறப்பெல்லாம் அவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டுங்க. நான் வந்து வீட்டில் வந்து அப்போல்லாம் பூ வந்து அம்மா நம்மளை நம்பிலாம் கொடுக்க மாட்டாங்க சின்ன வயசுலலாம். ஏன்னா நமக்கு கட்டவும் தெரியாது இல்லைங்களா? ஸோ என்ன பண்ணுவோன்னா, இந்த தோட்டத்தில் இருக்கிற இலையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இலையெல்லாம் பறித்து பறித்து மாலை கட்டுற மாதிரி பழகிட்டே இருப்பேன் நான் அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் நல்லா யூஸ் ஆகுதுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்போலாம் வந்து இவ்வளோ யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னாங்க, எனக்கு இன்னமுமே பூ கட்ட தெரியாது. இந்த கை கட்டு கட்டுவாங்க இல்லைங்களா, அது எனக்கு சுத்தமாக கட்டவே தெரியாது. கால் கட்டு கட்டுவேன், மாலை கட்டுவேன், இது பூ வந்து கோக்க தெரியுங்க. மற்றபடி இன்னும் அது பூ வந்து கட்டியே பழகலை. அம்மா தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இத்தனை பண்ணுற இன்னும் பூ கட்டி பழகலையே கண்ணு அப்படிம்பாங்க. அது என்னவோங்க, இதை வச்சு சமாளிச்சுக்கிறோமா, அதனால அதை கற்றுக்கணுங்கிற அவசியமே இல்லாமல் போயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, மாலையை ஓரளவுக்கு வந்து முடிச்சாச்சு. முடிச்சோன்னே என்ன பண்ணணும்னா, இந்த ரைட் சைடு இருக்கு இல்லைங்களா நூல், நம்ம அதை வச்சு தானே ஒரு ஒரு பூவும் சுற்றிக்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதை தாங்க கட் பண்ணணும். அதை கட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா, நார்மலாக ஒரு முடிச்சு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு 2-3 முடி சேர்த்தி போட்டுக்கோங்க. அந்த பூ வந்து கடைசியாக இருக்க பூ வந்து கழண்டு வராமல் இருந்தால் போதும். அதுக்கு தகுந்த மாதிரி முடிச்சு போட்டிங்கன்னா போதும். மீதி இருக்க பூவெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி முடிச்சு போட்டு எக்ஸ்ட்ரா உள்ள நூலை வந்து கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். மாலை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப எனக்கே பிடிச்சிருந்ததுங்க. அந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ இதே மாதிரி இன்னொரு மாலையும் வந்து கட்டிக்கலாங்க. இது வந்து ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நான் 1.5 அடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 1.5 அடி வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா சாமிக்கு வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி கோத்துருந்தேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த குஞ்சத்துக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. என்ன பண்ணணும்னா, ஊசியில் வந்து நூல் கோத்துட்டுங்க. எண்டில் வந்து இந்த பேர்ல் இருக்கு இல்லைங்களா, பேர்லில் வந்து ஒரு முடி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து க்ரீன் மம்ஸ் வந்து ஒரு பூ வச்சுட்டுங்க. அந்த காம்பு வந்து ஒன்றை கட் பண்ணிவிட்டு அது வந்து ஊசியில் கோத்துக்கிட்டுங்க. 2 பேர்லு, அப்புறம் வந்து ஒரு எல்லோ மம்ஸு எகெயின் 2ங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீன் மம்ஸ் வச்சுட்டு 3 பேர்ல் வச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும்னு ட்ரை பண்ணேன். பட் நமக்கு என்ன டிசைன் பிடிக்குதோ நம்ம அந்த மாதிரி கோத்துக்கலாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா இதே மாதிரிங்க 4 வந்து கோத்துக்கிட்டேன். என்ன பண்ணேன்னா ஒரு மாலைக்கு இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது இல்லைங்களா, இது வந்து 4 ஒன்றா சேர்த்து கட்டிக்கிட்டேன். பார்க்குறதுக்கு வந்து நல்லா புஷ்ஷியாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஸோ இந்த மாதிரி கோத்துட்டு கொஞ்சம் நூல் வந்து எக்ஸ்ட்ரா விட்டே கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் ஒரு டைம் நம்ம முடி போடணும், எகெயின் நம்ம மாலையில் ஒரு டைம் முடி போடணும் இல்லைங்களா. நூல் சின்னதாக இருந்தால் கட்டுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 4 வந்து தனியாக கோத்து எடுத்துக்கிட்டேன். நூல் வந்து இந்த அளவுக்கு பெருசாகவே விட்டுக்கோங்க.
அவ்வளோதாங்க, மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம். மாலை கட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, 1.5 அடிக்கு 2 மாலை கட்டியிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து கீழே இருக்கிற பேஸ் மட்டும் ஜாயின் பண்ணிக்கலாங்க. நம்ம நார்மலாக முடிச்சு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு 2-3 முடி நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா மாலை கட்டும்போது ஸ்டார்டிங்கும் எண்டிங்கும் இந்த மாதிரி த்ரெட் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி முடி போடுறதுக்குலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஸோ அதனால் அது மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நீ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுறோமா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறங்க இந்த குஞ்சம் இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து கட்டிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள த்ரெட்டை வந்து கட் பண்ணிக்கலாங்க. ஸோ அவ்வளோதான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் எக்ஸ்ட்ரா உள்ளதான் கொஞ்சம் தெரியாத மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து பார்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேர்ல் வேணும்னா இதில் கோர்த்து கட்டிக்கலாங்க. இது சாமிக்குனால ஹைட் வந்து எப்படி வருதுன்னு தெரியல. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, இந்த ரிப்பன் இருக்கு இல்லைங்களா, நார்மலாக இந்த மாதிரி முடிச்சு போட்டு கொடுத்துட்டேங்க. ஏன்னா சாமிக்கு நம்ம வைக்கும்போது அவங்க ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த த்ரெட்டில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீங்கள் வந்து யாருக்காவது வந்து ஹைட்டு தெரியும் அப்படின்னா என்ன பண்ணலான்னா, மேலே வந்து ஒரு மாலையோட எண்டுக்கிட்ட வர அளவுக்கு அந்த இடத்துல நீங்கள் முடிச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக நிற்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாலைக்கு நான் செலவு பண்ண காசு பார்த்தீங்கன்னா ஒரு மாலைக்கு வந்து $50 ஆச்சுங்க. ஏன்னா பூ வந்து குட்டி குட்டியாக இருந்தனால மாலை கட்டுறதுக்கு வந்து நிறைய பூ தேவைப்பட்டுச்சு. ஒரு மாலைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 6 பேக் மம்ஸ் தேவைப்பட்டதுங்க. அப்புறம் ஒரு பொக்கே வந்து ஜிப்சி தேவைப்பட்டது. ஸோ டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $47க்கு மேலே வந்தது. வித் டேக்ஸோட இல்லை 50 கிட்ட வந்துருச்சுங்க. 2 மாலைக்கு செலவு பண்ண காசு பார்த்தீங்கன்னா $100ங்க. பட் எவ்வளோ செலவு பண்ணாலும் அவுட்புட் வந்து ரொம்ப நல்லா வந்திருந்ததுங்க. எனக்கு வந்து இந்த மாலை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ணேன். ரொம்பவே நல்லா வந்திருந்ததுங்க. ஸோ இந்த vlog வந்து இதோட முடியுதுங்க. உங்களுக்கு இந்த மாலை பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் மாலை கட்டுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.